நேரமாக கிளம்புங்க. இன்னைக்கு நிறைய வேலை இருக்குமா?
ஒரு 5-6 புஸ்தகமாவது முடிக்கணும்.
வேலை மத்தியில சாப்பிட மறந்துடாதீங்க. இந்தாங்க சாப்பாடு, காஃபி.
பலவாரி இருந்தா கூட இந்த பெஞ்சு குத்துதுமா.
வேடிக்கை பாருங்க.
என்னைக்கு பார்க்க போறியோ?
போகும்போது எதிர்த்து விட்ட பார்க்காம போய் வேலையை பாருங்க.
சரி.
இதை மறந்துட்டீங்களே, இது இல்லாம வேலையே ஓடாது.
ஆமா, முடி தப்பி வரேன்.
அழகா ஆறு குளத்துக்கு பக்கத்துல எவனுக்கு ஆபீஸ கட்டி கொடுத்திருக்கிறான். முன்னேறினா என்ன மாதிரி இப்படி படிப்படியா முன்னேறணும். ஆபீஸ் நேரத்துல எத்தனை பேரு நேரத்தை வீணாக்கிட்டு கேண்டீன்ல உட்கார்றாங்க. என்ன மாதிரியா லஞ்ச் டயத்துக்கு லஞ்ச் உட்கார்ந்த இடத்துலயே சீட்டை விட்டு நான் எந்திரிக்கிறதே இல்லையே. என்னைக்கு லட்சுமி கையில கையை களவுமா மாட்ட போறனோ? சரி, ஓடுற வரைக்கும் ஓடட்டும் கதை. அப்பா எங்க விட்டேன்? கடத்திய தங்கம். கடத்திய தங்கத்தை ஜேம்ஸ் பாண்ட் பெட்டியில் எடுத்துக்கொண்டு நடந்து போய்கொண்டே இருந்தான்.
ஐயோ, தூங்கிட்டேன். ஆபீஸ் முடிஞ்சு போச்சே, எல்லாரும் வீட்டுக்கு போயிட்டாங்களே.
ஓகே, ஓவர் டைம் ஒர்க் பண்ணிருக்கேன். நமஸ்காரம் நமஸ்காரம். சொல்றா. ஓ சாமியா?
நம்ம பாஸ் சொன்னாலும் இவனாத்தான் இருக்கணும். அவன் கையில இருக்க பெட்டியை பாத்தியா? ஆமா, நாம கேட்டா அவன் தங்கத்தை கொடுப்பானா? பாஸ் என்னடா சொன்னாரு? அவங்கிட்ட போய் சிகரெட் இருக்கா அப்படின்னு கேட்டா தங்கத்தை கொடுப்பான், அப்படித்தானே சொன்னாரு.
வாங்கடா போலாம். சாமி இல்லையே.
உங்களுக்கு தான் சிகரெட் இருக்கா?
சிகரெட் இல்ல, என்கிட்ட பொடிதான் இருக்கு.
இதுக்கு என்னடா அர்த்தம்? புரியலையே. டேய், பெட்டியை குடுறா.
எதுக்கு?
இதுக்குள்ள தங்கம் இல்ல,
இதுக்குள்ள கடத்திய தங்கம் தான் இருக்கு.
அதுதானே எங்களுக்கு வேணும்.
அது என்னது? நான் தரமாட்டேன். காட்டுல எல்லாம் விசில் அடிக்காத, பாம்பு வரும்.
கிண்டலா பண்ற? புரியுதா?
கோவிந்தா கோவிந்தா, கொஞ்சம் விடுங்கப்பா. இருப்பா, இங்க வா. குனி குனி, நான் ஏறணும். தூக்கி விடு, மேல போறேன். அப்படி பெட்டியா? அப்படி இருங்க. அது இரு இரு, பெட்டி கொண்டாறேன். சரி வா, இங்கிருந்து வா பெட்டி. இதை கொண்டாறேன் உங்களுக்கு தான்.
எங்கடா தங்கம்?
எனக்கு தெரியாதுங்க. எனக்கு தெரிஞ்சதெல்லாம் கடத்திய தங்கம் தாங்க. பாய்தான் படிச்சிருக்கு.
இப்படி எல்லாம் கேட்டா உண்மையை சொல்ல மாட்டான். புடிச்சு கட்டுங்கடா மரத்துல.
உண்மைதாங்க. ஐயோ என் பொட்டிங்க, என் பொட்டிங்க, என் பொட்டிங்க, ஏங்க கட்டுறீங்க?
கட்டுங்கடா மரத்துல.
ரொம்ப நாளைக்கு அப்புறம் என்ன மரத்துல கட்டி போடுறீங்க. படிக்கும் போதே என்ன மரத்துல கட்டி போட்டாங்க. புளியாக திருண்ட.
தங்கம் எங்கடா?
எனக்கு தெரியாதுங்க.
அது எப்படிங்க உங்களை போய் கள்ளக்கடத்தல் பேர் வழி நினைச்சாங்க?
அதானே, யமனுக்கு ஒரு எருமை, ராமருக்கு வில்லு அப்படிங்கிற மாதிரி கள்ளக்கடத்தல்காரனுக்கு ஒரு தனி வேஷம் இருக்குதா?
சரி, முதலடி அடிச்சோன்னு ஓடி வந்துட வேண்டியதானே, நின்னு மொத்தமா எல்லாத்தையும் வாங்கிட்டு வரணுமா?
அது எப்படிமா நியாயமா இருக்கும்? எனக்கா காத்துட்டு இருக்கிறாங்க. பாதியில வந்தா தப்பா நினைக்க மாட்டாங்களா? அங்கதாமா அங்கதாமா. நல்ல காலம் சர்தார்ஜி வந்தா காப்பாத்தணும்.
என்னடா ராமு, சௌக்கியமா இருக்கியா?
வாங்க சார்.
டேய், பொண்டாட்டி முதுகெல்லாம் புடிச்சு விடுறா போல இருக்க.
எங்க அடிபட்டதோ அங்கதானே புடிச்சு விடுவாங்க.
என்னடா என்ன உடம்பெல்லாம்?
என் உடம்பெல்லாம் என்ன இருக்கும்? எலும்புகள், நரம்புகள், அங்கங்க கொஞ்சம் கொஞ்சம் தசைகள்.
என்னம்மா உளறான் இவன்? எங்க அடி வாங்கிட்டு வந்தான்?
ஏதோ ஒரு கும்பல் இவரை ஸ்மக்லர்னு தப்பா நினைச்சு அடிச்சுட்டாங்க.
இவன் அடிக்கிறதுக்கு ஒரு கும்பலாமா?
பாருங்களேன்,
எங்க நடந்தது, எப்படா நடந்தது?
எல்லாம் முதுகுல தான் முரட்டுத்தனமா நடந்துச்சு.
இடத்த சொல்லு.
அது சார், நான் ஆபீஸ்ல இருந்து தென்னந்தோப்புலியா வந்துகிட்டு இருந்தேன்.
மெயின் ரோட விட்டுட்டு தென்னந்தோப்பு வழியா ஏன் வந்த?
அடி வாங்கத்தான் பின்ன கண்ண இருக்க வந்த என் போராத வேலை. பெட்டியை பார்த்த உடனே ஸ்மக்லர்னு அடிச்சு விட்டாருங்க.
சொல்ல வேண்டியதானே, நான் ஸ்மக்லர் இல்ல, ஆபீஸ்ல வேலை பாக்குறவனே.
சொல்றதுக்காக திறந்தானே, அங்கேயே அடிச்சானுங்களே.
எங்க
எனக்கு என்னமோ சார், இது விஷயமா நீங்க ஏதாவது செஞ்சா தேவையில்லைன்னு தோணுது.
கவனிக்கிறம்மா. ஏண்டா என்னை பார்த்து நீ எவ்வளவு நாள் ஆச்சு?
ரொம்ப நாளாச்சு.
உனக்கு ஒரு நல்ல வேலை கிடைச்சிருக்குதே, அதை பத்தி ஒரு வார்த்தை கிட்ட சொன்னியா?
சொல்லல, நான் கேட்டதுக்கு சொன்னேன்னு சொன்னாரே. எனக்கு அடுப்படியில கொஞ்சம் வேலை இருக்கு, நான் வரேன்.
லட்சுமி,
அடே, என்கிட்ட சொல்லிட்டதா பொண்டாட்டி கிட்ட சொல்லிருக்கியா?
அவளால முடியும் ஓடிட்டா. நான் சொல்லாம இருந்தது தப்பு தான் சார்.
நான் உன் குடும்பத்துல ஒருத்தன்.
அம்மா, காப்படி அரிசி சேர்த்து போடு.
அப்படி ஒருத்தன் நான் இல்லடா. கிடைச்சிருக்கிற வேலை எல்லாம் எப்படி நல்ல வேலையா? தப்பு தண்டெல்லாம் ஒண்ணும் இல்லையே. அது இதுன்னு பண்ணிட்டு என் முன்னால வந்து நிக்காத, நான் சப்போர்ட் பண்ண மாட்டேன். டேய், குடிக்கிறியா கூத்தடிக்கிறியா கேள்விப்பட்டனே, உண்மையா?
இல்ல சார், அப்படியெல்லாம் ஒண்ணும் இல்லை சார்.
எப்படி எல்லாம் என்ன?
அதெல்லாம் கிடையாது சார்.
நல்ல பேர் கிடைக்கிறது ரொம்ப கஷ்டம். கிடைச்ச பேரை 2 நிமிஷத்துல போக்கடிச்சிடலாம்.
போக்கச்சிடலாம்.
போக்கடிக்க போற?
இல்ல, நான் காப்பாத்திக்கிறேன்.
அப்ப ஸ்டேஷனுக்கு வா.
எதுக்கு
அந்த கும்பலை பத்தி கம்ப்ளைண்ட் எழுதி கொடு.
கொடுத்து வந்துடலாம்ல?
உன்னை வச்சு நான் குடும்பம் நடத்த போறேனாங்க.
அதானே.
கொடுத்துட்டு போடா.
ஆ சரி.
அவர்ட்ட
கருமம், என் பொண்ணு தாரா பாத்ரூம் கதவுல விரிசல் இருந்தா குளிக்க மாட்டேங்குது. இதுங்கெல்லாம் பாத்ரூம் எதுக்குன்னு கேக்குதுங்க.
அம்மா வரலையா?
இந்த கன்றாவை எல்லாம் பார்க்க வேண்டாம்னு சொல்லிதான்ப்பா காலாகாலத்துல போய் சேர்ந்துட்டா. நீ எந்த அம்மாவை கேக்குற? ஹேமாமாவா?
ஆமாங்க.
அரைகுறையா எங்கேயா வந்துட்டு இருப்பாங்க. அத வராங்களா? வந்த உடனே குடிக்கிறதுக்கு ஏதாவது கேட்பாங்க. கொண்டா நன்னாரி பேண்டா, அப்புறம் இன்ப முட்டிடு. நீ வேற பெண்ட் எடுக்கிற. ஐயோ, தண்ணிக்குள்ள போங்க, இல்லைன்னா தள்ளி போங்களேன். நில்லு.
Hi John.
John முளை கயிறுல தான் தொங்கணும். ஜான் கவுனு செருப்பு எல்லாம் பாத்துக்கிட்டா பத்திரமா இருக்கு. போத்திட்டியா?
ஏங்க இந்த அழகான நீச்சல் குளத்தையும் எல்லாரும் குளிக்கிறதையும் பார்க்கும் போது ஏங்க ஆம்பளை பொம்பளை சேர்ந்து குளிக்கிறது தப்பா?
ஏண்டா பிறந்தமுன்னு இருக்கு. எனக்கு தெரிஞ்சு ஆடி 18க்கு கிரகணம் உட்டனைக்கு தான் ஆம்பளைங்க பொம்பளைங்க எல்லாருமா சேர்ந்து சமுத்திரத்துல குளிப்பாங்க. ஆனாலும் அந்த பொம்பளை இருக்கா பாரு, கிணத்துல சொப்பு போட்ட மாதிரி ஒவ்வொரு வாட்டி குதிக்கும் போதும் டுபுக்கு டுபுக்கு டுபுக்குன்னு.
வார்த்தைக்கு வார்த்தை குறும்புதான்.
பாத்தியா, அவன் டியூனுக்கு அவன் ஆடுறான். அதான் தினம் தினம் நடக்கிறதாச்சே. ஐயா, வசதி உள்ளவள் போல் தெரியுது. பொண்ணு இல்ல, அவன் மேல மேல போய் விழுது. ஏப்பா, யார் அந்த ஜோடி?
லக்ஷ்மி, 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 லக்ஷ்மி,
அவர் கூப்பிடுற மாதிரி இருக்குல்ல?
லக்ஷ்மி.
ஆமாடி, அப்படியேதான் இருக்கு.
அத்தை, அத்தை,
பேயா வந்தாலும் மாப்பிள்ளை என்ன மறக்கல. போயிடுங்க, வீட்டுக்குள்ள வரக்கூடாது. மேல இருந்தே குழந்தைங்களை ஆசீர்வாதம் பண்ணுங்க.
மேல இருந்தா கூரை மேல ஏறினா வீட்டுக்காரன் திட்டுவானே. ஆசீர்வாதத்துக்கு என்ன என்னைக்கு உண்டு? எனக்கு முதல்ல ஆகாரம் வேணும். எனக்கு பசிக்குது அத்தை.
பத்தனைக்கு நிறைய படைக்கிறோம், உங்களுக்கு குறை வைக்க மாட்டோம்.
அத்தா, கடவுளே, இந்த வீட்டுல யாருக்கு என்ன ஆச்சு?
லட்சுமி, செத்தது உன் புருஷனா இருந்தா கூட ஆவி வீட்டுக்குள்ள வரக்கூடாது. அந்த தொடப்பத்தை எடுத்து வீட்டு வாசப்படிக்கு முன்னால போடு. ஐயோ, எங்க பார்த்தாலும் அவர் உருவமே தெரியுதேம்மா, கண்ணை விட்டு போக மாட்டேங்குதே.
லட்சுமி, என்ன கதவை சாத்த? ஐயோ, கதவை தர, எனக்கு உடம்பெல்லாம் நடுங்குது.
உடம்பெல்லாம் நடுங்குதுன்னா கொள்ளி வாய்ப்பு சாசு பக்கத்துல போய் நில்லுங்க, குளிருக்கு கதகதப்பா இருக்கும். பேயா வந்து குழந்தைங்களை பயமுறுத்தாதீங்க, போங்க போயிடுங்க.
ஐயோ, நான் செத்துட்டு தான் நினைச்சு இந்த வீட்டுல காரியம் நடத்துறாங்க. நான் சாகல. லட்சுமி, அத்தை.
என்ன இதெல்லாம்? என்ன ஆச்சு? என்னங்க இதெல்லாம்? கடவுளே, இப்படி அடிபட்டு வந்திருக்கீங்களே, எப்படி இதெல்லாம்? நீங்க போன வண்டி ஆக்சிடென்ட் ஆயிடுச்சா? எப்படி இங்க வந்தீங்க? உங்களை யாராவது பார்த்துட்டாங்களா? என்ன சங்கர் ஒண்ணுமே பேச மாட்டேன்றீங்க? இந்த நேரம் பார்த்து சிங்காரத்தையும் இங்க காணோம். இப்ப நான் என்ன செய்வேன்?
இன்னும் என்ன செய்யணும்?
நீங்க என்ன காட்டி கொடுத்துட போறீங்க? காரியம் கைக்கூடி வர நேரத்துல தலைமறைவா இருக்க வேண்டிய நீங்க இங்க இருக்கீங்களே, நம்ம திட்டத்தையே கெடுத்துருவீங்க போல இருக்கு.
திட்டம் 5 ஆண்டுக்கு ஒரு முறை போடப்படுகிறது. திட்டம் மக்களுக்காக. நம்ம திட்டம் என்ன திட்டம்?
என்னங்க இப்படி குழம்பி போயிருக்கீங்க? சங்கர், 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 நாம ஒரு திட்டம் போட்டோமே, ஞாபகத்துக்கு வருதா? அன்னைக்கு ஒரு நாள் நீங்க, நானு, சிங்காரம் 3 பேருமா சேர்ந்து ராமு வரவழைச்சோமே. ராமு இங்க வரவழைச்சோமே, ஞாபகத்துக்கு வருதா? அவனுக்கு பணம் கூட கொடுத்தோமே. எவ்வளவு சொல்லுங்க? 25,000 ரூபாய். ஞாபகத்துக்கு வருதா சங்கர்?
எதுக்காக கொடுத்தோம்?
சங்கர், இந்த நிலையில என்ன செய்ய போறோங்கிறத யோசனை பண்ணி தான் செய்யணும். சிங்காரமும் வந்துட்டோம், அது வரல ரெஸ்ட் எடுங்க.
ரெஸ்ட் எடுக்க சொல்லிட்டு இவ்வளவு நேரம் எங்க போயிட்டா? ஊருக்கு முன்னால இவரையே வராரு. இன்னும் வாயிலிருந்து உண்மையே வரவழைக்கல, அதுக்குள்ள அவசரம். அதனால தான் இன்னும் அப்படியே இருக்காரு. கூட இருக்கிறவங்க ஐஜி ஆயிட்டான்.
வாங்க இன்ஸ்பெக்டர், நான் போன்ல சொன்னேனே, அவன் தான் இவன்.
இவனே ஆமா சொல்றீங்க?
ஆமாங்க சார், என் கணவர் பிணத்தை பார்த்துட்டு இது ராமு இல்லையான்னு கேட்டீங்களே, அதே ராமுதான் இவன். என் கணவரை கொன்னுட்டு ஏன் முன்னாடியே தைரியமா வந்திருக்கான்.
என்ன சொல்ற? ராமுவா? எந்த ராமு? கட்டின புருஷன் கண்ணு முன்னால நிக்கிற, இருக்கும் போதே செத்துட்டேன்னு சொல்றீங்க.
என்ன இன்ஸ்பெக்டர் பார்த்ததுமே பேச்செல்லாம் மாறுது.
ஏன் சார், நான் யாராவது சொல்லி கொடுத்து பண்ற மாதிரியா இருக்கு?
நீ சும்மா மேன். நீங்க விஷயத்தை விளக்கமா சொல்லுங்க. இந்த ராமு உங்களுக்கு முன்னாலேயே தெரியுமா? உங்க புருஷனை இவன் தான் கொன்னான்னு எப்படி சொல்றீங்க?
இன்ஸ்பெக்டர் சார், அவங்க சொல்றதை நம்பாதீங்க. நான் எங்க அவனை கொன்ன? அவன்
சொல்லுங்கம்மா.
உருவத்துல என் கணவர் மாதிரியே இருந்த இவன் குணத்துல நேர்மாறா இருந்தா. இவனுடைய வெகுளித்தனமான பேச்சு எனக்கு ரொம்ப பிடிச்சு போச்சு. வறுமையில வாடின இவன் குடும்பத்து மேல பரிதாபப்பட்டு 25,000 ரூபாய் பணம் கொடுத்திருக்கேன் சார். இந்த வீட்டுல இதே இடத்துல இல்லைன்னு சொல்ல சொல்லுங்க பாக்கலாம்.
ஏண்டா பணம் வாங்கின?
அது என்னமோ உண்மைதான், மற்றபடி அவங்க சொல்றதெல்லாம் போய்
வேடிக்கையா பேசுவான் சார், அதுல என் வேதனையெல்லாம் மறப்பேன். ஆனா கல்யாணமாகி குழந்தை இருக்கிற இவன் என்னை காதலிப்பான்னு நான் நினைக்கவே இல்லை. ஒரு நாள் என் புருஷனை 5 லட்சத்துக்கு இன்சூர் பண்ணிருக்கேன்னு பேச்சு வாக்குல ராமு கிட்ட சொன்னேன். அதை ஏன் மனசுல வச்சுக்கிட்டு திட்டம் போட்டு என் புருஷனை கொன்னுட்டா. இப்போ உன் புருஷன் கிட்ட இருந்து விடுதலை கிடைச்சிருச்சே, பணம் கிடைச்ச உடனே இந்த ஊரை விட்டே ஓடிடலாம் வான்னு கூப்பிடுறான். இவன் இப்ப கூப்பிடுவான்னு நான் கொஞ்சம் கூட எதிர்பார்க்கவே இல்லை.
போய் போய்
எது போய்? ஐயோ பாவம், ஏழையாச்சேன்னு உதவ போய் இன்னைக்கு என் தாலியவே இழந்து நிற்கிறேனே. நான் சொல்றதா போய்?
சங்கர் கொலை சம்பந்தமா உன்னை கைது செய்யற.
காமிச்சிருவீங்களே உங்க வேலையை. சார், நான் அப்பவே முடியாது முடியாதுன்னு சொன்னேன். எனக்கு கொஞ்சம் சந்தேகம் தான், எதுக்குடா 3 போலீஸுக்கு 5 ஜீப்?
போடா. ஏம்மா, உங்க புருஷன் 5 லட்சம் ரூபாய்க்கு இன்சூர் பண்ணிருந்தாரா?
ஆமாங்க சார்.
Thanks. போடா.
போலீஸ் மாமா, எங்க அப்பா செத்துட்டாரு, இனிமே வந்த பேயெல்லாம் வருவாருன்னு பாட்டி அவங்களெல்லாம் பயம்புத்திட்டாங்க.
சும்மா விளையாட்டுக்குமா?
நீங்க நல்ல போலீஸ் மாமா, நிஜம் அப்பா கூட்டிட்டு வந்தீங்க. அப்பா
ஆமா ஜெயா,
பாபு,
thank you.
இந்தாடா இந்தாடி உனக்கு என்னடி சிரிக்கிற?
சாக்லேட் கொண்டு வந்திருக்கீங்க, அந்த அத்தையை கூப்பிட்டு வா.